திருச்சிற்றம்பலம் தத்துவ வெற்றி தான் பெற்ற பேர் திருச்சிற்றம்பலம் திருவளறு பேர் அருளுடையான் சிற்றபயான் எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்தன் எல்லாம் உடையான் உருவமுமாய் அருவமுமாய் உபயமுமாய் அளவாய் ஓங்கும் அருட் ஒருவன் ஒருவனுண்டே அவன்தான் பெருமையினால் என இன்றான் நான் ஒருவன்தானே பிள்ளை அவன் பிள்ளை என பெரியறியலாம் அறிவார் இருமையுரு தத்துவர்கள் என்னை அறியோ இங்கு மது துள்ளலாம் ஏதும் நடவாதேயே மனம் எனும் ஓர் பேய் குரங்கு மடைப்பயலே நீதான் மற்றவர் போல் என நினைத்து மறுட்டாதே கண்டாய் இனமுறை சொல்வழியே இருத்தி எனில் சுகமாயிருந்திடு நீ என் சொல்வழி ஏற்றிலை ஆனாலோ தினையளவும் அதிகாரம் செல்ல ஒட்டேன் உலகம் சிரிக்க உனை அடக்கிடுவேன் திருவருளால் கணத்தே நனவில் என அறியாயோ யார் என இங்கிருந்தாய் ஞானசபைத் தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே பன்முகம் ஜேர்மனம் எனும் ஓ பயலே பதையாதே சிதையாதே எல்லாம் இடம் எல்லாம் கொண்டடிக்கடி போய் எனது குறிப்பின் வழி நின்று நின் குதிப்பு நடவாது என் முனமோர் முனை மேல் இருந்த முன் அடக்கிடுவேன் என்னை அறியாயோ பின்முன் என நினையேல் ஏல்கான் சிற்றபையில் நடிக்கும் பெரிய தனி தலைவனுக்கு பெரிய பிள்ளை நானே விரிந்த மனம் எனும் சிறிய விளையாட்டு பயலே விரிந்து விரிந்தலையாதே வெளியாதே விடயம் புரிந்த நேரீ புரிந்தவமே போகாதே பொறிவாய் புறையாதே விரையாதே புகுந்து மயங்காதே தெரிந்து தெளிந்தொரு நிலையில் சி திரம்போல் இரு நீ சிறிதசைந்தால் அக்கணமே சிதைத்திடுவேன் கண்டாய் பரிந்தனை நீ யார் என்று பார்த்தாய் சிற்றபை வாழ் பதிதனக்கே அருட்பட்டம் பலித்த பிள்ளை நானே பாய்மனம் என்றுரைத்திடும் ஓர் பராய் முருட்டுப் பயலே பல்பொரியாம்படு காளிப்பயல்களோடும் கூடி சேய்மையினும் அண்மையினும் ஆடி தியங்காதே ஒரு வார்த்தை திருவார்த்தை எனவே ஆய்வுறக் கொண்டு அடங்குக நீ அடங்கிலையேல் உனைத்தான் அடியொடுவேர் அறுத்திடுவேன் ஆணை அருளானை பேய் எனத்தான் அறியாயோ எல்லாம் பெற்றவன் தன் செல்வாக்குப் பெற்ற நானே மயங்கு புத்தி தீயெனும் உலக வழக்காளிப் பயலே வழிதுரை ஈதென்றியா வகை சிறிதும் அறியாய் உயங்கி விசாரித்திடவே ஓடுகின்றாய் உணரும் உளவறியாய் வீண் உழைப்பிங்கு உழைப்பதில் என் பயனோ வயங்கு மனம் அடங்கியவாரடங்குக நீலையேல் மடித்திடுவேன் கணத்தில் உனைவாய்மை இது கண்டாய் இயங்க என்னை அறியாயோ யார் என எண்ணினையோ எல்லாம் செய்வல்லவனுக்கு இனிய நானே கலையறியா சித்தம் எனும் கணமோசப்பயலே காலியாய் தலையறியாய் காண்பன கண்டறியாய் நிலையறியாய் ஒன்றை ஒன்றா நிச்சயித்து உலகை நெறிமயங்க மயக்குகின்றாய் நீயோ குருவாய்… அலையறியா கடல் போலே அசைவர அசைவாயேல் அரைக்கணத்தே அடக்கிடுவேன் உனைத்தான் அலைவரியாய் என் நீ அறியாயோ நான் தான் ஆண்டவன் தன் தாண்டவன் கண்டு அமர்ந்த பிள்ளைக்கானே அகங்காரம் எனும் பொல்லா அடவாதிப்பயலே அடுக்கடுக்காயெடுக்கின்றாய் அடுத்து முடுக்கின்றாய் செகங்கான தலை காலும் தெரியாமல் அலைந்து திரிகின்றாய் நின் ஜபந்தான் சிறிதும் நடவாது அடங்குக அடங்குகனி அடங்காயேல் கணத்தே இருந்த இடம் தெரியாதே எரிந்திட செய்திடுவேன் சுகங்காணவென்றனை நீ அரியாயோ நான் தான் சுத்த சிவசன்மார்க்கம் பெற்ற காணே எனும் ஓர் ஜகஜால சிருக்கி இது கேள் உன் கூத்தெல்லாம் ஓர் மூட்டை எனக் கட்டி ஈனமுரனின் தலைமேல் ஏற்றெடுத்து கொண்டும் ஏவல்புரி பெண்களோடே இவ்விடம் விட்டேகி கானடைந்து கருத்தடங்கி பிழைத்திடு நீலையே கணத்தில் உனைமாய்ப்பேன் உன் கணத்தினொடு கண்டாய் ஏன் எனை நீ அறியாயோ சிற்றபையில் நடஞ்செய் இறைவன் அருட்பெருஞ்சோதிக்கினிய நானே படு திருட்டு சிறுக்கு இது கேள் உன் சுமை சுமையா வரிந்து கட்டி கொண்டு சாயையெனும் பெண் இனத்தார் தலைமேலும் தலைமேலும் சுமந்து கொண்டோர் சந்து வழிபார்த்தய காட்டிடை ஓடி பிழைத்திடு நீ இளையேல் பேசும் முன்னே மாய்த்திடுவேன் பின்னும் முன்னும் பாரேன் ஆயனை நீ அறியாயோ எல்லாம் செய்வல்லார் அருளமுது நிலை மேல் அமர்ந்த பிள்ளை நானே மாமாயை எனும் பெரிய வஞ்சகி நீ இது கே வரைந்த உந்தன் தன் பரிசனப் பெண் வகை தொகைகள் உடனே போமாறும் செயல் அனைத்தும் பூரணமாக கொண்டு போன வழி தெரியாதே பிழை நீ இலையே சாமாருண் தனையின்றே சாய்த்திடுவேன் இதுதான் சத்தியம் என்று எண்ணுதீ எந்தன்னை அறியாயோ ஆமாறு சிற்ற்சபையில் அருள் நடனம் குறிவார் அருள் அமுதுண்டு அருள் நிலை மேல் அமர்ந்த பிள்ளை நானே கண்மம் எனும் பெரும் சிலுகு கலகப் பயலேயே கங்கு கரை காணாத கடல் போலே வினைகள் நன்மையொடு தீமை என பல விகற்பங்காட்டி நடத்தினை நின் நடத்தையெல்லாம் சிறிதும் நடவாது என் முன் இருந்தனையனில் நீ அழிந்திடுவாய் அதனால் இக்கணத்தே நின் இனத்தோடேகுக குக நீ இலையேயே இன்மையுறமாய்த்துடுவேன் என்னை அறியாயோ எல்லாம் செய்வல்லவனுக்கு இனிய பிள்ளை நானே எத்துணையும் காட்டாத ஆணவம் என்றிடும் அதிகாரி குருட்டும் உடப்பயலே இத்தனை நாள் பிடித்ததுனை கண்டு துரத்திடவே இன்னும் அரைக்கணந்தரியேன் இக்கணத்தே நினது பொத்திய சுற்றத்துடனே போய் விடுதியிலையே ஏல் பூரணமை அருள் ஒளியால் பொன்றுவிப்பேன் நினையே சத்தியம் சொன்னேன் என நீ அறியாயோ ஞான சபை தலைவன் தரு தலைமை தனிப்பிள்ளை நானே பெருமாயை என்னும் ஒரு பெண் பிள்ளை நீதான் ിത്ാകുത്താക്കി ഒരു ഞാനത്തിരുവമുതുണ്ടോകിനും ഉപകരിപ്പോർ അണു തുണയും உளத்திடை நான் விரும்பேயே அருளாய குபகரிக்கின்றது நீ அரியாயோ என்னளவில் அமைக அயல் அமருக தெருளாய உலகிடையன் சரிதமுணந்திலையோ சிற்றபையன் அப்பனுக்கு சிறந்த பிள்ளை நானே பேசு திரோதாயியனும் பெண்மடவாயிது கேள் பின்முன் அறியாதனை நீ என் முன் மறைக்காதே மல இரவு முழுதும் விடிந்தது வீசும் அருட்பெருஞ்சோதி விளங்குகின்றது அறிணீ நின் செயல் அனைத்தும் என்னளவில் நடவாதிதை அறிந்து விரைந்தனை விட்டேகுகையுக் கணத்தேயே மாசரும் என் சரிதம் ஒன்றும் தெரிந்திலையோ வல்ல ஒரு சித்தருக்கே நல்ல பிள்ளை நானே தூக்கம் எனும் கடைப்பயலே சோம்பேரி இது கேள் துணிந்துனது சுற்றமொடு சொல்லும் அரைக்கணத்தே தாக்கு பெரும் காட்டகத்தே ஏகுக நீ இருந்தால் தப்பாதுவும் தலை போகும் சத்தியம் ஈதறிவாய் ஏக்கமெலாம் தவிர்த்து விட்டேன் ஆக்கமெலாம் பெற்றேன் இன்பமுருகின்றேன் நீ என்னை அடையாதே போக்கில் விரைந்தோடுக நீ புற்றபை சிச்சபை வாழ் பூரணற்கு இங்கு அன்பான பொருளன் என அறிந்தே பயம் எனும் ஓர் கொடும் பாவிப்பயலே நீ இது கேள் பற்றர எந்தனை விடுத்து பனிக்கடல் விண் தயவின் உரைத்தேன் இன்னும் இருத்தியனில் உனது தன் தலைக்கு தீம்பு வரும் தலைமட்டோன் செயலுறும் சுற்றமெலாம் இறக்கும் தீர்ந்ததினி இல்லை என்றே திருவார்த்தை பிறக்கும் அயலிடை நேர்ந்தோடுகி என்னை அறியாயோ அம்பலத்து என் அப்பன் அருள் நம்பு பிள்ளை நானே கோபமெனும் புலைப் பயலே கொடுமோகக் கடைப்பயலே குறும்பு மதப்பயலே தாப மாச்சரிய பயலே தயவுடன் இங்கு இசைக்கின்றேன் தாழ்ந்திருக்காதீர்கான் தீபமெலாம் கடந்து இருள் நிலஞ்சாரப் போவீர் சிறிது இருந்தாலும் திண்ணம் இங்கே அழிவீர் சாபமுரா முன்னம் அறிந்தோடுமினோ என்னை தானறியீர் தனித்தலைவன் தலைப்பிள்ளை நானே பசியெனும் ஓர் பெரும்பாவிப்பயலே துன்பெனும் ஓர் படுபாவிப்பயலே பத்தெனும் பொய்ப்பயலே வசியவத்தை கடைப்பயலே தடைப்பயலே இடராம் வன்பயலே நீவீரியலாம் என் குடை நில்லாதீர் நசியே உமக்கு உளம் உளதோ இக்கணத்தே நீவீர் நடந்து விரைந்தோடுமினோ நாடரியாவனத்தே கசியுமனத்தினையறிய சிச்சபையில் விளங்கும் கடவுள் தனி தனிக்கதிர் பிள்ளை நானே மரணம் எனும் பெரும் திருட்டு மாபாவி பயலே வையகமும் வானகமும் மற்றகமும் கடந்தே பரணமுரு பேரிருட்டு பெருநிலமும் தாண்டி பசையரணி ஒழிந்திடுக இங்கிருந்தாயே நீலோ இரணமுற உனை முழுதும் மடித்திடுவேன் இதுதான் என்னுடையான் அருளானை என் குரு மேலானை அறநூறும் என் தனை விடுத்தே ஓடுக நீ நான் தால் அருப்பெடும் பதியை அடைந்த பிள்ளை காணே என்ன ஜஞ்சோதி யாருட்பேருஞதி தனி பேரும் கருணை யாருட்பெருஞ்சோதி அருட்பேரும் ஜோதி யாருட்பெருஞ்சோதி தனி பேரும் கருணை யாருட்பெருஞ்சோதி அருட்பேருஞதி யாருட்பேருஞதி தனி பேரும் கருணை யாருட்பெருஞ்சோதி அருட்பேரும் ஜோதி தனி பெரும் கருணை அருண் ஜோதி